இது பார்த்தீங்க அப்படின்னா குன்றக்குடி முருகன் கோயிலில் வந்து கீழே உள்ள அடிவார பகுதி. நாங்கள் வந்து இந்த சைடு முன்னாடி இந்த சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானை இருந்திருக்கும். ஸோ அது இந்த பக்கம் தான் கட்டி போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிறக்காக லைட்டாக அப்படி பார்க்க போனோம். ஆனால் பார்த்தா யானை வந்து முன்னாடியே தான் கட்டி போட்டிருந்துருக்காங்க. எங்களுக்கு தெரியல, நாங்கள் அதை கவனிக்கவே இல்லை. அந்த கொட்டையமும் பார்க்கல. சரி இந்த பக்கம் கதவு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திறந்து உள்ளே போனோம். போன உடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாள் இருந்தாங்க. அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாங்க. சரின்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்ததாக நான் அங்கே போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமி என்ன தெய்வம்னு எனக்கு தெரில. கையில் வந்து பார்த்திங்கன்னா அது கோடாரியா என்னன்னு தெரியல, வச்சுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு பயம் தூக்கி வாரி போட்டுருச்சு. யாருமே இல்லை, உள்ளுக்குள்ளே இருந்துச்சு சாமி. அது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக விபூதியாக இருந்தது. யாருமே அதுக்கு வந்து விளக்கு கூட ஏற்றி வைக்கல. அதோட பயந்துட்டு எனக்கே ஒரு நடுக்கமாக இருந்துச்சு, ஓடியாந்துட்டேன். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி இருந்தாங்க. அதோட அவங்க சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிவன் வந்து 3 சிவலிங்கம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே ரிப்ளை சொல்லுமா. அந்த மாதிரிலாம் பார்த்தோம். இவ்வளோ இந்த பகுதியெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த சைடு இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள்லாம் உள்ளே வந்து இருந்துச்சு. அதில் எங்களுக்கு ஒரு எழுத்து கூட படிக்கவே முடியல. நாங்களும் நல்லா தொட்டு தடவி அது என்னன்னு பார்த்தா எங்களுக்கு தானாக மட்டும்தான் அதில் வந்து கண்டுபிடிக்க தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னமே தெரில. என் பொண்ணுங்கள்லாம் என்னம்மா இப்படி இருக்குது தமிழ் எழுத்தெல்லாம், இதெல்லாம் நமக்கு தெரியலையேம்மான்னு ரொம்ப ஆச்சரியம். இனிமேல் எப்போவுமே முருகன் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக இந்த சைடு வந்து எல்லாத்தையும் நின்று ஆற அமர பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டு அதோட ஓடியாந்துட்டோம்.